ஆரஞ்சு கேப் வாங்கியும் ஒரு யூஸும் இல்லையேப்பா, நடக்கக்கூடாதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சேப்பான்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா CSKக்கும் பஞ்சாபுக்கும் நடந்த மேட்ச் சென்னையில். வாட்டின்னு டாஸை தொட்டு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் ஜெயிச்சிட்டாங்க. நாங்கள் போய் போலிங் போகிறோம், நீங்கள் பேட்டிங் ஆடுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ ஓப்பனிங் இறங்குனது ரகானாவும் நம்ம கெய்க்வாட் கேப்டனும் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறுமையான ஒரு ஓடிஐ இன்னிங்ஸ் ஆடினாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர மேட்ச்லாம் 250 அசால்ட்டாக போச்சு அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இவங்க ஆடினது நமக்கு ஒரு ஓடிஐ இன்னிங்ஸ் மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு போலர்ஸ்க்கு சாதகமாக தான் இருந்ததுன்னே சொல்லலாம். ஏன்னா பொறுமையாக ஆடினாங்க. ஒரு power play, first power play வரைக்கும் 55 ரன் விக்கெட் லாஸ் இல்லாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்தாருங்க அந்த spinner, left arm spinner Amrit Brar. அந்த ஓவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரகானே விக்கெட் எடுக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா 24 பாலுக்கு 29 ரன் அவுட் ஆகிறாரு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸர் தூபே ஆறுச்சாமி வந்து இன்னைக்கு எப்படி ஆட போறாரு பாருங்க அப்படின்னு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா மொதல் பாலே வந்து பார்த்தீங்கன்னா LBW ஆகி போயிட்டாரு. ரவீந்திர ஜடேஜா அவர் என்னங்க 2 ரன்ல அவுட் ஆகிட்டு போனாருங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2 ரன்ல அவரும் அவுட்டு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க இப்படி போயிட்டு இருக்குன்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கெய்க்வாட் மட்டும் கொஞ்சம் பொறுப்பாக ஒரு 48 பாலுக்கு 62 ரன் அடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து யாருமே பெருசாக ஜொலிக்கலனே சொல்லலாம். தலை தோனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஒரு 4 11 பாலுக்கு 14 ரன்ன்ற மாதிரி இருந்தது. இது இந்த சீசன்ல அவுட்டே ஆகலைங்க தோனி. அந்த ரெக்கார்டை இது பண்ணுவாரான்னு பார்க்கும்போது கடைசி பால் 2 ரன் ஓடும்போது ரன் அவுட் ஆயிட்டாரு. இப்படியெல்லாம் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 160 வருமானு கேட்டால் வந்துருச்சுங்க. 162 ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடியுது. அதை தொடர்ந்து ஆட வந்த பஞ்சாப் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து நம்ம பேரிஸ்ட்ரோ பிதாமகன் பேரிஸ்ட்ரோவும் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ரான் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஆடினாங்க. சிம்ரான் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஜொலிக்காம 13 ரன்ல அவுட் ஆயிட்டார் அவர். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரசோலும் இவரும் ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு பேரிஸ்ட்ரோ 30 பாலுக்கு 42 ரன் அடிக்கிற ரசோல் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரசோலா ரசல் தெரியாதுன்னா ரசோல் அப்படின்னா அவர் ஆடுறாருங்க தெரியுங்களா, அவர் ஒரு 40 போடுன்ற மாதிரி ஈஸியாக வெற்றி இலக்க எட்டிட்டாங்க பஞ்சாபான்னு கேட்டிங்கன்னா ஆமாம் ஈஸியாக தான் எட்ட போயிட்டாங்கன்னே சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆக வந்து அதை தொடர்ந்து வந்து கேப்டன் சாம் கரன் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேர் என்ன சஷாந்த் சிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக ஒரு பாலுக்கு ஒரு ரன்னுன்ற மாதிரி அடித்து வந்து பார்த்தீங்கன்னா 18வது ஓவரில் டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். சென்னை சூப்பர் கிங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட அதிர்ச்சிகள் இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஓவர் ஃபஸ்ட்டு 2 பால் போட்டோன்னே தீபக் சேகர் காயம்ன்ற மாதிரி போயிட்டாரு. அதை தொடர்ந்து முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து எனக்கு பங்களாதேஷில் மேட்ச் இருக்குது, இன்றைக்கி தான் எனக்கு லாஸ்ட் மேட்ச் CSKக்குன்னு அவர் கிளம்பிட்டார். ஆல்ரெடி பதிரானா தேஷ்பாண்டே அவங்கெல்லாம் இன்ஜுரியில் இருக்காங்க. அவ்வளோதான் நாங்கள் எங்கள் தலையோட லாஸ்ட் சீசனுக்கு அப்படின்ற மாதிரி CSK ஃபேன்ஸ்லாம் கதறிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க இது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் தினமும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.